அண்ணா அப்படியே கொஞ்சம் அப்படியே இறங்குங்க.
ஆ சரி.
எங்கே இருந்து எடுத்துட்டு வரீங்க இந்த பழத்தெல்லாம்?
இது காடு வெட்டிலேருந்து வரோங்க ஐயா.
எங்கண்ணா?
காடு வெட்டிலேருந்து வரோம்.
காடு வெட்டிலேருந்தா?
ஆ
இது என்ன வண்டியில எடுத்துட்டு வரீங்களா?
ஆ வண்டியில் தான் நெய்வேலி போகுது.
எங்க போறீங்க? நெய்வேலியா? இது என்ன வியாபாரத்துக்கா இல்லை உங்க வீட்டுக்கா?
வியாபாரத்துக்கு தான்.
இதுல எத்தனை காய் எடுத்துட்டு வரீங்க?
இப்போ இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி கார் இருக்கும் இதில்.
இருபத்தஞ்சு காயா?
ஆமாம்.
ஏன் இப்படி கட்டி எடுத்துட்டு வரீங்க?
இப்படி இப்போ வண்டியில் வச்சு எடுத்து போகிறதுக்கு வசதி இல்லை, அதனால் டூ வீலரில் எடுத்து போகிறோம்.
டூ வீலர்ல.
ஆமாம்.
இப்போ இது வந்து உங்க கடைக்கு மட்டுமா இல்லை இப்போ அங்கே ஒரு வண்டி நிற்குது
இல்லை, அங்கே மார்க்கெட்டுக்கு எடுத்து போகிறோங்க.
மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் நீங்கள் வித்துருவீங்க?
ஆமாம்.
அவங்க அங்கே வியாபாரம் பண்ணிப்பாங்க.
அங்கே வியாபாரி வந்து வாங்குறாங்க, அவங்க
அவங்க வந்து மொத்தமாக வந்து அவங்க வந்து ரேட்டு
ஆ
மொத்தமாக ஏற்றி போயிடுவாங்க, வெளியில் ஏற்றி போயிடுவாங்க.
பேசி அவங்க வாங்கிப்பாங்க.
சரி சரி. இப்போ எப்படி இதெல்லாம் கூட்டா இல்லை நீங்கள் ஒரு ஆள் மட்டும் தனியாவா?
இது மூணு பேர் கூட்டு தான்.
மூணு பேர் கூட்டு தான், மொத்தமாக விற்று பிரிச்சுப்பீங்க.
ம் ஆமாம்.
சரிண்ணா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. இப்போ பலாப்பழம் மரத்துலேருந்து காய்க்குது இல்லை, அது பழுத்துன்னு எப்படி தெரியும் இந்த காயை வந்து உரிக்கலாம் அப்படின்னு?
மூணு மாதம் பிஞ்சு வந்து
அது வந்து மூணு மாதம் நாலு மாதம் கூட ஆகும்.
ஆ
மூன்றரை மாசத்துல காய் பறிக்கலாம். இஞ்சி வே- வேலையை வந்து
பார்த்த உடனே தெரியுமா?
இல்லை பார்த்தோன்னா இப்போ
ஓ பார்த்தா ஒன்றும் இல்லை தெரியும். அது வந்து சில பேர் மரத்துக்காரங்களுக்கு சில பேர் தெரியும்.
இப்போ மாம்பழம்னா அழுத்தி பார்க்குறோம்ல, அது மாதிரி பலாப்பழத்தை எப்படி பழுத்துன்னு
அதே மாதிரி இதுவும் அழுந்தும்.
இந்த முள் கலர் மாறணும், முள் கலர் மாறணும்.
கண்டுபிடிக்கிறது? எப்படி முள்ளு கலர் மாறணும்.
ஆமாம்
இப்போ இது இப்போ இது பழுத்தது நல்லா
ஆமாம். காய் தான் ஒரு மூணு நாளில் பழுத்துரும்.
காய் மூணு நாளாக பழுத்துடும்.
ஆமாம்.
கலர் கலர்னா என்ன கலர் மாறும்?
இப்படியே தான் இருக்கும், சும்மா லேசாக கலர் மாறும்.
வந்து ஆ அது மாரி இருந்ததுன்னா கொஞ்சம் இளங்காயாக இருக்கும், பச்சையாக இருக்கு பாருங்க.
எது?
மேலே இருக்கு
இது மாரி இருக்கும்.
ஆ சரிண்ணே.
இளங்கானா கொஞ்சம் இது மாரி இருக்கும்.
ஆ
அப்புறம் முத்திச்சுனாக்கா கலர் மாறும்.
இப்போ இதெல்லாம்
இந்த மாதிரி இது போல வரும்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது இது போல வந்துடும். மறுபடியும் வந்து லேசாக வச்சதுனாக்கா அழுந்தும்.
ம் ஆமாம்.
ஆனால் காயை மரத்தை விட்டு கட் பண்ணி
பழுத்துனா வாடை அடிக்கும்.
ஆ
வா
வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
வாடை அடிச்சதுன்னா நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இனிப்பு வாடை அடிக்கும். ஆமாம்.
வாடை அடிச்சதுன்னா அது இப்போ உரிச்சிக்கலாம்.
ஆ பழம். ஆமாம்.
அது மாதிரி பூரிக்கிறதா?
அது நீங்கள் ஓ அதெல்லாம் இது கிடையாது.
அது என்ன சொல்லுவாங்க, பூடுறதா?
நீங்கள் தட்டினாலே டொம்மு இப்போ இது வந்து கல் மாதிரி சத்தம் கேட்கும்.
ம்
ப பழம்னாக்கா அப்படி அப்படி டொம்மு டொம்மு சத்தம் கேட்கும்.
பொத்து பொத்துன்னு கேட்கும்.
ஆ ஆ ஆ
வாசம் அடிக்கும், பழத்தோட வாசம் அடிக்கும்.
இல்ல, இது என்ன கேட்குது, இது என்ன கேட்குது பாரு, வந்து கேட்குது பாரு, அதான் பழம்.
ஆ ஆ
இது பழம்.
இது பழம் மந்துன்னு கேட்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காயினா டப்பு டப்புன்னு கேட்குமா?
அப்படியே கல் மாரி கேட்கும் சத்தம் தட்டினாக்கா.
கல் மாதிரி கேட்கும். ஆ சரிண்ணா சார்.
ஆ
நான் இங்கேருந்து இப்போ எவ்வளோ தூரம் போகணும் நீங்கள்?
இப்போ எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கம்மியில் போகணும்.
இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. ஒரு காய் எவ்வளோ கொடுப்பீங்க நீங்கள்?
காய் வந்து நாங்கள் வந்து நூறுரூவா ரேட்டு, நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு வரும்.
காயெல்லாம் சைஸ் பொறுத்து
ஆ ஆமாம் ஆமாம்.
குறைஞ்சபட்சம் ரேட்டு. ஒரு சின்ன காய்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
நாங்கள் நூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
நூறுரூவா. அவங்க எவ்வளோ காண விற்றுப்பாங்க?
ஆமாம், அதை விற்றுப்பாங்க.
ஆ ஆ
அது அப்புறம் அங்கே போச்சுனாக்கா அது முந்நூறு போகும், நானூறு போகும் அது.
ஆ நீங்கள் சாப்பிடுவீங்களா?
ஓ
நீங்கள் சாப்பிட்டது உண்டா?
நாங்கள் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் சா எங்களுக்கு அதே அதான் ஆயிடுது இல்லையா சாப்பிட்டா.
சாப்பிடுவோம்.
அப்படியா? சரிண்ணே, ரொம்ப நன்றி இப்போ சொன்னதுக்கு.
ம்
சரிங்களா, பார்த்து பத்திரமா போங்க.
ம் சரி.
சரி, ரொம்ப நன்றிண்ணே.